வந்து ஃபுல் ஸ்டோன் வந்துடும். கீழே கால் கட்டிலேருந்து அப்படி முந்தியில் ஃபுல்லாக வந்துடும். அப்புறம் கீழே காட்டு கட்டில் ஃபுல்லாக ஒரு 4 மீட்டர் வரைக்கும் ஒர்க் வந்துடும். இந்த ஸ்டோன் வந்து சில்வர் ஸ்டோன்னு ஃபுல்லாக வந்துடும். ஒரு கட்டுக்கு வந்து 8 பீஸ் வரும். 4 பீஸ் கூட நீங்கள் இதில் வந்து நீங்கள் கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். காட்டிட்டு இருக்க பாருங்கள். இல்லை ஒரு 10 டிசைன்ஸ் வரும். ஒரு 5 டிசைன் உங்களுக்கு காட்டுற. ஒரு ஷர்ட்டுக்கு 4 4 பீஸ் நீங்கள் எப்படி வேணும் வாங்கிக்கலாம். செட்டில் ஒரு டிசைன் 4 4 3 பீஸ் இதில் வாங்கிக்கலாம். 95 ரூபா தான். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேன்சி கலர்ஸ் வரும். இதில் வந்து 2-3 டிசைன் வரும். பார்டர் வந்து வேறு வேறு பாருங்கள். இந்த மாதிரி டாட் டாட் மயில் வச்சது, இந்த மாதிரி பூ ஃப்ளவர்ஸ் வச்சது பாருங்கள். இது வந்து பிளெயின் பார்டர்ஸு, இந்த மாதிரி குபேர் பட்டு மாதிரி, இந்த மாதிரி லேட்டஸ்ட் கலெக்ஷனு. இதான் இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து அப்பப்போ நியூ நியூ கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். டிஷ்யூ பிளெயின் புட்டா வித் ப்ளவுஸ் ஸ்டோனில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள். டிஷ்யூ நல்லா பிளெயினில் வந்து வித் ப்ளவுஸு சிரோக்ஸி ஸ்டோன்னு சொல்லிட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். சுந்தி ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு எல்லாமே ஜாக்கெட் கான்ட்ராஸ்ட்டு, முந்தி ரிச் முந்தி வரும். 610 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸில் 4 பீஸ் செட்டை எடுத்துக்கலாம். லேட்டஸ்ட் கலெக்ஷன். இப்போ இந்த மாதிரி க்ரீம் சாரி நம்ம தமிழ்நாடு நிறைய கட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டிமாண்ட் இருக்கனால. வணக்கம், மதுரையில் பேசுகிறோம். ஸ்ரீ ஆய்ஜி என்டர்பிரைஸ். மதுரையில் வந்து ஒரு மெயின் ஏரியா இருக்குது, விளக்குத்தூண் ஏரியா. அந்த விளக்குத்தூண் ஏரியாவில் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு லொக்கேஷன் சொன்னால் ஒரு அடியார் ஆனந்த் பன் ஹோட்டல், அது பக்கத்தில் ராமராஜ் காட்டன் இருக்குது. அந்த பக்கத்தில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா ராமராஜ் காட்டன் கீழே ஒட்டி வந்தீங்கன்னா ஒரு ஒட்டி சந்து வரும். அந்த சந்து பேர் வந்து இளநி கடை சந்து. அந்த பக்கம் முன்னாடி வந்து இளநி விற்பாங்க, கரம் ஜூஸ் விற்பாங்க ரெண்டு. அந்த நடுவில் நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டாவது பில்டிங் தான். ரெண்டாவது பில்டிங் இடது பக்கம் லெஃப்ட் சைடில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்குது, ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைஸ். இந்த ஐஜி என்டர்பிரைஸில் நீங்கள் வந்து ஹோல்சேல் வியாபாரத்துக்கு சேரீ ஐட்டம்ஸில் வந்து tops, blouse piece, nighties, powders எல்லாம் மொத்த வியாபாரத்துக்காக நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். ஒரு ஒரு ஐட்டம் நல்லா நல்லா 10 10 30 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். நீங்கள் நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைனில் 4 பீஸ் ஒரு செட்டு எடுத்துக்கலாம். செட்டுக்கு 4 வரும், 6 வரும், 8 வரும். ஒரு செட்டு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அமௌண்ட்டுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு செட்டு பொறுத்ததை நீங்கள் நயமாக எடுத்தாலே குறைச்சில் எடுத்து என்ன அமௌண்ட் வருதோ அதைப்படி நீங்கள் எடுக்கலாம். இதே மாதிரி நம்ம ஒரு ஐட்டம் நம்ம உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம் காட்டுற பாருங்கள். இப்போ கண்டு தீபாவளி வந்து கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு, அந்த மாடல் காட்டிகிட்டு இருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட காட்டன் சாரீ 95 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி பூனம் சாரீ 125, 130 வித்தவுட் ப்ளவுஸு, ஜாக்கெட்டோட 145 இந்த மாதிரி ஐட்டம் ஸ்டார்ட் ஆகுது. கிரேப் சேலை, பூனம் சேலை எல்லாம் ரேஞ்சில் இருக்குது. ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எந்த வீடியோ நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அந்த வீடியோவில் வந்து லேட்டஸ்ட் கலெக்ஷன் காட்டுற ஒரு 4-10 வெரைட்டி காட்டுற பாருங்கள். புது கலெக்ஷன் வந்திருக்கு. வெஸ்பா வந்து ஃபுல் ஸ்டோன் வந்துடும். கீழே கால் கட்டிலேருந்து அப்படி முந்தியில் ஃபுல்லாக வந்துடும். அப்புறம் கீழே காட்டு கட்டில் ஃபுல்லாக ஒரு 4 மீட்டர் வரைக்கும் ஒர்க் வந்துடும். இந்த ஸ்டோன் வந்து சில்வர் ஸ்டோன்னு ஃபுல்லாக வந்துடும். ஒரு கட்டுக்கு வந்து 8 பீஸ் வரும். 4 பீஸ் கூட நீங்கள் இதில் வந்து நீங்கள் கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா கலருமே நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை பாருங்கள். ஐஜி என்டர்பிரைஸ் Madurai Vilakuthun area இளநி கடை சேர்ந்த ஒரு சேரீ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். இது ஸ்டோன் எவ்வளோ வரி வருது ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்டுற டீட்டெயில்ஸாக பாருங்கள். இந்த சாரீ வந்து வெஸ்பா சாரீ காட்டுற பாருங்கள். லேட்டஸ்ட் கலெக்ஷனு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. குஞ்சம் வச்சு வந்திருக்கு. நம்ம ஹோல்சேல் வியாபாரத்துக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் வெரைட்டி வச்சுருக்கோம். நீங்கள் பாருங்கள். அப்படி இந்த பாருங்கள், ஒரு 1.5 மீட்டர் வரைக்கும் இந்த ஒர்க் வந்துடும். அப்புறம் கால் கட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த பாருங்கள், இருங்க, இந்த சாரீ நான் டிசைன் மாற்றி காமிச்சிட்ருக்கேன், திருப்பி காட்டுற பாருங்கள். அப்படியே ரன்னிங் பாருங்கள். இந்த சாரீ இப்போ வந்திருக்கு பாருங்கள்.
இந்த சாரியில் வந்து முந்தியில் ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும், கொஞ்சம் வந்துடும், கான்ட்ராஸ்ட் கொஞ்சம் வந்துடும். அப்புறம் இந்த ஸ்டோன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அந்த டிசைன் ஜரி புட்டி இருக்கிறது ஃபுல் சாரியில் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் இருக்கல காஸ்ட்லியான ஐட்டம் பாருங்கள். அப்புறம் இது போக ஒரு 1.5 மீட்டர் இதை வந்து அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் கால் கட்டுக்கு வந்து ஒரு 2.5 4 மீட்டர் வரைக்கும் வந்துடும் அந்த சாரி. அப்புறம் சாரி வந்து 6.5 மீட்டர் இருக்குது, ஃபுல் லென்த்தாக இருக்குது சாரி, ஃபுல் டாப்பாக இருக்கும். இப்போ வந்து ட்ரெண்டியாக போய்ட்டுருக்கு ஃபுல்லாக. அந்த பாருங்கள் ப்ளவுஸ் வந்து நீங்கள் 3/4 ஃபுல் சைஸ் கூட தைக்கலாம் பாருங்கள். ஃபுல் சைஸில் ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி அளவுக்கு ப்ளவுஸ் பெருசாக இருக்குது. அப்புறம் இதில் எல்லா கலருமே டாப்பாக இருக்குது. நான் ஒரு ஒரு கலர் தான் மட்டும் காட்டிருக்கேன் ஓப்பன் பண்ணி. பட் கீழே நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களா எல்லா கலருமே உங்களுக்கு வந்து டாப் கலர்ஸு. வெஸ்பா பிராண்டில் பாருங்கள். பல்க் ஆர்டர்ஸ் இருக்குது. யூனிஃபார்ம் வாங்கிக்கலாம். ஒரு வாரம் டைம் கொடுத்தாங்கன்னா யூனிஃபார்மில் சில கலர்ஸ் கரண்ட்டாக கிடைக்கும், சில கலர் தீர்ந்துட்டு போயிடும். ஏன்னா ஆர்டர் நிறைய வந்துட்டு இருக்கனால வந்து ஸ்டாக் வந்து இப்படி இருக்குது. நீங்கள் அந்த நம்பர் கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எது கலர் உங்களுக்கு யூனிஃபார்ம்னா யூனிஃபார்ம் கூட கிடைக்கும் பாருங்கள். இப்போ ஒரு சாரி ஃபுல்லாக இந்த ஸ்டோன் வந்து அப்படி வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு இந்த ஸ்டோன் வரும். அப்புறம் உங்களுக்கு அப்புறம் வந்துட்டு இருக்குன்னு இந்த மாதிரி கால் கட்டுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் வரும். aajii enterprise Madurai Vespa பிராண்டில் நீங்கள் பார்த்துருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்கும். ஜார்ஜெட் துணி, நல்லா அம்லா புட்டான்னு சொல்லிட்டு இந்த ஐட்டம் நல்லா சில்வர் புட்டா இல்லை, ஃபுல்லாக சில்வர் ஸ்டோனு, ஃபுல்லாக டிசைன் வரும். நல்லா பட்டு மாதிரி தெரியும் இந்த சாரி கட்டினாங்கன்னா அழகாக இருக்கும். லேட்டஸ்ட் மாடல் தான். இப்போ ப்ளவுஸ் பாருங்க, ஃபுல் சைஸில் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடும். 95 காட்டனில் காட்டிட்டு இருக்க பாருங்கள். இல்லை ஒரு 10 டிசைன்ஸ் வரும். ஒரு 5 டிசைன் உங்களுக்கு காட்டுற. ஒரு ஷர்ட்டுக்கு 4 4 பீஸ் நீங்கள் எப்படி வேணும் வாங்கிக்கலாம். செட்டில் ஒரு டிசைன் 4 4 3 பீஸ் இதில் வாங்கிக்கலாம். 95 ரூபா தான். வித்தவுட் ப்ளவுஸ் ஜாக்கெட் வராத 5 மீட்டர் வரும். இதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு ட்ரெண்டிங் மாடல் காட்டியிருக்க பாருங்கள். மயில் வச்ச சாரி பாருங்கள். விஸ்ரி போல்டில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நூல் கட்டியிருக்காங்க, நல்லா பட்டு போட. இதோட வேலை வந்து கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்துருக்க, கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் இதை டிசைன் ஸ்கிரீன் சாட் போட்டு அனுப்புங்க. விலை சொல்லி இல்லை 2-3 குவாலிட்டிஸ் இருக்குது, வேறு வேறு குவாலிட்டி நல்லா இது இருக்கிற நல்லா ஹை குவாலிட்டி, நல்லா ஹை குவாலிட்டியில் ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். துணி நல்லா டாப்பாக இருக்கும் பாருங்கள். கலரெல்லாம் நல்லா மயில் யூனிஃபார்ம் கேட்ட அளவுக்கு கிடைக்கும். இதில் அடுத்த வாரம் யூனிஃபார்ம் கிடைக்கும். ஸோ எந்த கலெக்ஷன் வந்து லேட்டஸ்ட்டாக போயிருக்கு. இது வந்து ஆல் செல்ஃப் ஃபேன்சி கொஞ்சம் குபேர் பட்டுன்னு சொல்லிட்டு நல்லா மயில் டிசைனில் போட்டு வந்திருக்கு. நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். அடுத்து பாருங்கள், இன்னும் குபேர் பட்டுல டிஷ்யூ பட்டு பார்க்குறோம் பாருங்கள். சூப்பர் கிராண்ட் குவாலிட்டி வந்து சில்க் காட்டன்ஸ். இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேன்சி கலர்ஸ் வரும். இதில் வந்து 2-3 டிசைன் வரும். பார்டர் வந்து வேறு வேறு பாருங்கள். இந்த மாதிரி டாட் டாட் மயில் வச்சது, இந்த மாதிரி பூ ஃப்ளவர்ஸ் வச்சது பாருங்கள். இது வந்து பிளெயின் பார்டர்ஸு, இந்த மாதிரி குபேர் பட்டு மாதிரி இந்த மாதிரி லேட்டஸ்ட் கலெக்ஷனு. இதான் இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து அப்பப்போ நியூ நியூ கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும் வாட்ஸ்அப்பில். நம்ம ஆர்டர் ஐஜி என்டர்பிரைஸில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிங்கன்னா பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ரேட் வந்து கீழே வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ரேட் கேட்டலாம். நிறைய குவாலிட்டி இருக்கிறதுனால நான் நெக்ஸ்ட் வெரைட்டி காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், ஒரு டிஷ்யூ பிளேன் புட்டா வித் ப்ளவுஸ் ஸ்டோனில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள். டிஷ்யூ நல்லா பிளேனில் வந்து வித் ப்ளவுஸு சிரோக்ஸி ஸ்டோன்னு சொல்லிட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். சூப்பர் ஐட்டம்ஸு. இதோட வேலை பாருங்கன்னா நல்லா ஹை குவாலிட்டியாக 750 ரூபா வரும். டிஷ்யூ நல்லாயிருக்கும் வித் ப்ளவுஸ் ஜாக்கெட்டோட. ஒரிஜினல் குவாலிட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட வர்ற குவாலிட்டி எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். மெட்டீரியல்ஸு, கிளாத்து நீங்கள் இப்போ ஆர்டர் கொடுத்தாலும் இப்போ வாங்கினாலும் பெஸ்ட்டு குவாலிட்டி தான் நம்ம வந்து விரும்பி கொடுக்குறோம். வர்ற கஸ்டமர் வந்து இன்றைக்கி நாளைக்கு ரிப்பீட் வரணும்னாக்கு தான் குவாலிட்டி கொடுக்குறோம். இதில் நிறைய குவாலிட்டி கூட வரும் பாருங்கள். ஸ்டோனில் வச்சது நல்லா டிஷ்யூவில் நல்லா ஃபேன்சி. இப்போ இந்த ஒரு function, college, school wear, college wear, ஏதாவது உங்களுக்கு கிராண்ட் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும்னா இந்த மாதிரி நீங்கள் சாரீ கூட நல்லா லேட்டஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். இப்போ சாரீ வந்து நல்லா ப்ளவுஸ் ஒர்க் பார்த்தோன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். நல்ல லேட்டஸ்ட் கலெக்ஷன் ஸ்டோன் வச்சுருக்கோம். இது வந்து ஹோல்சேல் ரேட்டில் வந்து ஒரு செட்டு கூட வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இது பாருங்கள், ஒரு லேட்டஸ்ட் கலெக்ஷன் காட்ட பாருங்கள். ப்ளவுஸ் ஒர்க்கில் நல்ல காஸ்ட்லி ஆகிட்டு பாருங்கள். டிஷ்யூ பிராண்டில் பாருங்கள். காட்டன் டாப் ரேட்டில் வந்து 655 ரூபா நீங்கள் பார்க்குறீங்க கலெக்ஷன். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். இதோட ரிச் முந்தி நீங்கள் வந்து நேராக வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு ஷர்ட்டு கூட வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைன் மூலியமாக ஒரு ஷர்ட்டு கூட எடுக்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய தனித்தனியாக ஃபெசிலிட்டி இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஐட்டம்ஸ் தேவை இருக்க வீடியோ போக வேறு நம்மக்கிட்ட வேறு ஐட்டம் இருக்கான கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துல கான்டாக்ட் பண்ணி வேறு மாடல்ஸ் கூட பார்க்கலாம். நல்லா மாடல் இதில் வீடியோவில் போட முடியல, அதனால் வந்து சில ஐட்டம் தான் நல்லா மூவ்மெண்ட் ஆகிட்டு போட்டுட்ருக்கேன். சரி, நிறைய நம்மக்கிட்ட கலெக்ஷன் போல் இருக்கேன். நீங்கள் எப்படி வேணும் உங்களுக்கு வந்து வாங்கிக்கலாம். இந்த வாங்க அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுறதுக்குள்ள ப்ளவுஸ் ஒர்க் தான் இப்போ நல்ல ட்ரெண்டியாக போயிட்டுருக்கேன் மாடலில் பாருங்கள். சூப்பராக அதில் இந்த டிசைன் எல்லாம் பார்த்தோன்னா ஃபேன்சி டிசைன், உங்கள்கிட்ட இல்லாத டிசைன் தான் நம்மக்கிட்ட இது இருக்குது. ஸோ நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி ஆர்டர் வாங்குறது, இந்த மாதிரி டிச்சு ப்ளவுஸு, முந்தி ப்ளவுஸ் ஒர்க்கு, ஸோ எல்லாம் நமக்கு டைப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு வெரைட்டி காட்ட பாருங்கள். அடுத்து பார்க்குறது ஒரு சாஃப்ட் ஐட்டம் பார்க்க போகிறோம். சாஃப்ட் ஐட்டம் பாருங்கள், 720 ரூபாயில் ஹெவி குவாலிட்டியாக பார்க்குறோம். நல்லா சாஃப்ட் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும், ரிச் பல்லுவாக வரும். 745 ரூபா பாருங்கள், தரமாக இருக்கும். திருப்ப ரெண்டாவது வந்து ஸ்டோன் இருக்கும் உங்களுக்கு. ஸ்டோன் வச்சு உங்களுக்கு பாருங்கள் 745 பாருங்கள். ப்ளவுஸ் பிளேனு. ஸோ இந்த புட்டெல்லாம் உங்களுக்கு சேரீயில் ஃபுல்லாக வந்துடும். இல்லை 20 கலர்ஸ் வரும். நான் உங்களுக்கு 4 கலர் தான் காமிச்சிருக்கேன். இது வந்து 720 ரூபா. இந்த மாதிரி ஒரு ஷர்ட்டு கூட 4 பீஸ் கூட ஆன்லைன் புக் பண்ணிக்கலாம், நேராக வந்து எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துக்கிட்டே இருக்கோம். வாங்க, இப்போ இதில் கலர்ஸ் 10-20 கலர் வரும். 4 கலர் நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணி இதோட பேர் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் 1 4043 சிரோக்ஸி ஸ்டோன் சொல்லிட்டு இருக்கு. 720 ரூபா. நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்ட பாருங்கள். ப்ளவுஸ் ஒர்க்கில் ஒரு ஐட்டம் காட்ட. இதோட வேலை பார்த்தீங்கன்னா 610 ரூபா. இதில் 20 கலர்ஸ் வரும். 20 கலர் வேறு வேறு டிஷ்யூ முந்தி, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு எல்லாமே ஜாக்கெட் கான்ட்ராஸ்ட்டு, முந்தி ரிச் முந்தி வரும். 610 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸில் 4 பீஸ் செட்டை எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், ஒரு டிஷ்யூ முந்தியில் சில்க் காட்டன் பார்க்குறோம். டிஷ்யூ முந்தி வந்து டிஷ்யூவாக வரும். சில்க் காட்டன்ஸு 540 ரூபா. இதோட விலை 540 ரூபா. இதை பாருங்கள், பிம்ராய் அப்படின்னு ஒரு ஐட்டம் இருக்குது. இதை 40471 இதோட மாடல் நேமு. ஸோ இது வந்து நல்லா 5 பீஸ் 8 பீஸு ஒரு கேட்லாகில் 8 வரும், 6 வரும், 4 வரும். இந்த மாடல் நீங்கள் 4 பீஸ் 8 பீஸ் 6 வாங்கிக்கலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இது பாருங்கள், இதோட விலை பார்த்தீங்கன்னா 450 ரூபா. 450 கொஞ்சம் வந்துடும். ரிச் டிஷ்யூ முந்தி வந்துடும். காப்பர் ஜெரி சூப்பராக இருக்கும். நைஸ் காட்டனு 450 தான். இதோட பீஸ் ஒரு லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்ட பாருங்கள். 4 பீஸு நீங்கள் இதை வாங்கிக்கலாம். சேல்ஸ் ஆன்லைனில் இப்போ நிறைய ஆன்லைன் கஸ்டமர் ஆன்லைன் சேல்ஸ் பண்ணுறாங்க. 4 4 பீஸ் நம்மக்கிட்ட வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருந்தால் நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி நம்பரில் நீங்கள் 4 4 பீஸாக நீங்கள் ஆன்லைன் கொரியர் மூலியம் வாங்கிக்கலாம். பாருங்கள், ஒரு சட்டை தான். டிஷ்யூ முந்தி கொஞ்சம் இந்த மாதிரி வந்துடும். 450 தான். சூப்பர் கிராண்டு. இதை நிறைய பேர் வாங்கிட்டுருக்காங்க, நல்ல சேல்ஸ் வாங்கிட்டுருக்கேன்.
இந்த மாதிரி கொரியர் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி நிறைய நமக்கு பல்க் ஆர்டர் இருக்கிற நீங்களே ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணி தான் இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் குவாலிட்டி காட்டுற பாருங்கள். இது பாருங்கள். அடுத்து ப்ளவுஸ் ஒர்க் பாருங்கள். டிஷ்யூ, அதாவது பட்டு சாரியில் பெரிய பார்டர் வச்சு ப்ளவுஸ் வந்து களத்துக்கு டிசைன் பண்ணி ஒர்க் பண்ணி ஒரு மாடல் காட்டியிருக்கேன். 610 ரூபா. இது விலை வந்து 610 ரூபா தான். ஒரு 10 கலர்ஸ் வரும். நான் ஒரு 4 பீஸ் தான் காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் 4 பீஸ் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நல்ல டாப்பு குவாலிட்டி மெட்டீரியல் ஸ்டோன் எல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நல்லா ப்ளவுஸ் சைஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வேல்சி காட்டுற பாருங்கள். இதில் இந்த மாதிரி இதில் வாண்டட் இருந்துச்சுன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு, கான்டாக்ட் நம்பர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வெரைட்டி காட்டுற பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு காட்டன் ஐட்டம் காட்டுற பனாரசி சில்க்கு பார்த்தீங்கன்னா வைங்க. இதில் 20 கலர்ஸ் வரும். 4 கலர் தான் காட்டி பாருங்கள். பனாரசி சில்க்கு வந்து நிறைய பேருக்கு பாருங்கள். 470 ரூபா தான். 470 ஒரு நல்ல high collection, high level collection காட்டுற பாருங்கள். கொஞ்சம் முந்தி டிஷ்யூ எல்லாம் வந்திருக்கும். 470 ரூபாயில் சூப்பர் கலெக்ஷன் பாருங்கள். சாலிமார் ஐட்டம்ஸ் நல்லா மூவ்மெண்ட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் வெரைட்டி காட்டுற பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு ஐட்டம் நம்ம ஒன்று காட்டுறோம் பாருங்கள். பெஸ்ட்டு கலெக்ஷன் காட்டிட்டு இருக்கு பாருங்கள். காஜல் ஐட்டம். இது ப்ரைஸ் பாருங்கள் 390 தான். 390 ரூபாயில் அழகான ஒரு கலெக்ஷன் காட்டியிருக்கேன். இதில் வந்து 20 கலர்ஸ் வரும். 4 கலர் நீங்கள் எடுத்துக்கலாம் ஆன்லைனில். 4 கலர்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். 8 கலர் 12 கலர் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம் ஆன்லைனில். ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த ஐட்டம். நல்லா ரெஸ்பான்ஸாக இருக்குது. ஜரி எல்லாம் கோல்டு ஜரி, இந்த நிறைய பேர் விரும்பி காட்டுறாங்க பாருங்கள். அடுத்த வெரைட்டி காட்டுறோம் பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு பட்டு ஐட்டம் காட்ட பாருங்கள். பட்டு ஐட்டம் நீங்கள் பார்த்தோன்னு வைங்க, சூப்பர் கிளாஸ் வரும். இந்த மாதிரி பட்டுலாம் லேட்டஸ்ட்டாக வரும். 660 ரூபா வரும். 660. நல்லா இது வந்து கப்பர் சரி, காப்பர் ஜரி ஃபுல்லாக இருக்குது. ஒரு 25 டிசைன்ஸ் வரும். 4 பீஸ் நீங்கள் ஆன்லைன் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்கும். நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும். 1300 நீங்கள் இதை விற்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் நல்லாயிருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கேட்டாங்கன்னா இது வந்து நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வேறு இருக்குது, காட்டுற பாருங்கள். அது பாருங்கள், ஒரு ஐட்டம் காட்டுறேன். 800 ருபீஸில் ஒரு சாரி காட்டிகிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது வந்து மாடல் ஒன்று பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி புதுசாக வந்திருக்கு பாருங்கள். 800 நல்லா லெட்டர்ஸு டபுள் கலர், அதாவது இது வந்து வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமாக எப்படி இருக்கும்னு இந்த மாடலில் வந்து பாதி பாதி சாரீ தான், பாதி பாதி டிசைன்ஸ் வரும். பாதி இந்த டிசைன் வரும், பாதி இதை மாதிரி வரும். ஸோ இது நிறைய இப்போ வந்து மூவ்மெண்ட் ஆகிட்டு பாருங்கள். இந்த மாதிரி லேட்டஸ்ட் வந்திருக்கு. 2 டிசைன் ஒரு கலந்து, ஒரே சாரியில் 2 டிசைன் கலந்து வரும். இந்த டிசைன் மேலே வேறு, கீழே வேறு. 800 அந்த டிசைன்ஸு சூப்பராக பட்டு மாதிரி இந்த மாதிரி நீங்கள் எடுத்தாங்கன்னா நல்லா காஸ்ட்லியாக சேல்ஸ் ஆகும். நல்லா ஹெவி ரேட்டு விற்கலாம் கஸ்டமருக்கு சொல்லிவிட்டு. இந்த மாதிரி லேட்டஸ்ட் கலெக்ஷன் தான் இது. அடுத்த வெரைட்டி காட்டுற பாருங்கள். அடுத்து பார்க்குறது ஒரு பெரிய பார்டர், ஒரு ரேட் கம்மியில் பார்க்குறேன். நிறைய பேர் பெரிய பார்டர் சின்ன ரேட்டில் கேட்குறேன், கம்மி ரேட்டில் கேட்குறேன். 430 ரூபாயில் வாங்கியிருக்கிறேன் பாருங்கள். 430 தான். உங்களுக்கு 4 பீஸ் எடுத்து சேல்ஸ் பண்ணுற வேண்டியதான், இல்லை ஃபங்க்ஷனுக்கு வாங்கணும். அடுத்து பாருங்கள், ஒரு 670 ரூபாயில் ஒரு ஹை கிளாஸ் சின்ன பார்டர் வச்சு பெரிய பார்டர் சின்ன பார்டர் வச்சு ஒரு ப்ளவுஸ் ஒர்க் காட்டுற பாருங்கள். இப்போ வந்து இது நல்லா ட்ரெண்டாக போயிட்டுருக்க பாருங்கள். ப்ளவுஸ் ஒர்க் தான் நிறைய விரும்பி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சேரீயில் ஸ்டோன் வச்சுருக்காங்க, ப்ளவுஸ் ஒர்க் வச்சுருக்காங்க. ப்ளவுஸ் நல்லா தகடாக இருக்கும் பாருங்கள். 670 ரூபா. எப்படி இருந்தால் கலெக்ஷன் லேட்டஸ்ட் கலெக்ஷன் நம்ம வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், தீபாவளி கலெக்ஷன் நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் வந்து இந்த மாதிரி பட்டு சாரியில் நிறைய கிஃப்ட் கொடுக்குற மாதிரி செய்கிற மாதிரி நிறைய இந்த மாதிரி நிறைய நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கலாம். நேரம் வந்து சூப்பர் வெரைட்டிஸ் இருக்குது, நான் காட்டிகிட்டு இருக்கேன். இது போக நிறைய இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபுல் வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். வியூ பாருங்கள், 350 ரூபாலேருந்தே ஃபுல் இருக்குது. 300 ரூபாலேருந்து ஃபுல் அந்த மாதிரி பட்டு சாரியில் 300லேருந்து 700 1000 வரைக்கும் ஃபுல் ரேஞ்ச் இருக்குது. நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு வெரைட்டி காட்டுற பாருங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்து பாருங்கள், ஒரு காப்பர் ஜெரியில் பெரிய பார்டர் ஒரு கலெக்ஷன் பார்த்துருக்கேன். பனாரசி சில்க்கு. இப்போ ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்தாச்சு பாருங்கள். 725 ரூபா. அந்தளவுக்கு குவாலிட்டியாக நான் ஒரு பீஸ் காட்டுறேன் பாருங்கள். ஒரு சாரி அந்த வட்டம் லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்டர் எவ்வளோ வருது, கான்ட்ராஸ்ட் முந்தி எப்படி வருது நான் சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த டிசைன் ஃபுல்லாக நல்ல மூமெண்ட் இருக்குது. இப்போ வந்து ட்ரெண்டிங் இது தான் இப்போ பிடிக்கும். பெரிய பார்டர் தான் இப்போ போயிட்டுருக்கேன். இந்த வாட்டி தீபாவளி கலெக்ஷன் இப்போ அட்வான்ஸாக வாங்கிச்சு பாருங்கள். அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் பாருங்கள். லேட்டஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள். இதை பாருங்கள், 725 ரூபாயில் நான் உங்களுக்கு ஒரு லேட்டஸ்ட் கலெக்ஷன் காட்டியிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். 725 ரூபா. நீங்கள் 1400, 1700, 1600 விற்கலாம். அந்தளவுக்கு கேரண்டி. இதில் 25 கலர்ஸ் வரும். சாஃப்ட்டு, நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மேலே சாஃப்ட் பேர் போட்டிருக்க பாருங்கள். கம்பெனியில் ஒரு ஸ்டிக்கர் கொடுக்குறாங்க. சாஃப்ட் டைட் சொல்லிவிட்டு நல்லா ஸ்டிக்கரு பிராண்டு பாருங்கள். ஃபுல்லாக பிராண்டு தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். நல்லா குவாலிட்டியாக இருக்கட்டும். வர்ற கஸ்டமர் நல்லா நீட்டாக இருப்பாருங்க. இதோட முந்திஸு நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள். இந்த மாதிரி முந்தி, இந்த மாதிரி சேலை, இந்த மாதிரி ப்ளவுஸு எல்லாமே டாப்பாக இருக்குது பாருங்கள். ஃபுல் ஸ்டாக் அடிக்கும் உங்களுக்கு. இப்போ அந்த வட்டம் நல்லா இந்த கலெக்ஷன் போகும். தீபாவளி collection latest IG enterprise Madurai. அடுத்த கலெக்ஷன் காட்ட பாருங்கள். இப்போ இந்த ஒரு மாடல் பார்க்குறது நல்லா லேட்டஸ்ட் கலெக்ஷன். இப்போ இந்த மாதிரி க்ரீம் சாரீ நம்ம தமிழ்நாடு நிறைய கட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டிமாண்ட் இருக்கனால இந்த க்ரீம் சாரீ வந்து ரொம்ப பயன்படுத்திட்டு வாங்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஆளக்காயிரம் அதுக்கு இதுக்காக பயந்துட்டு கம்மி கம்மியாக வாங்குகிறோம். ஸோ உங்கள்கிட்ட எது யார் யாருக்கு தேவை இருக்குது நீங்கள் கீழே கான்டாக்ட் பண்ணி நம்பரில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். க்ரீம் சாரீஸ் நல்ல மூமெண்ட் இருக்குது, எப்பப்போ சேல்ஸ் ஆகும். ஸோ அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்காது. ஒரு 5 வெரைட்டி மினிமம் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த வட்டம் கேரளா சாரியில் வந்து நமக்கு ஒரு கான்ட்ராஸ்ட்டாக வாங்கிட்டு வந்தாச்சு. சாட்டினில் இருக்குது, காட்டன் இருக்குது, சைந்தட் 3 குவாலிட்டி தனித்தனியாக இருக்குது பாருங்கள். ஜரி சின்ன புட்டம் இருக்குது, பெரிய புட்டம் இருக்குது, மேங்கோ புட்டம் இருக்குது, பார்டர் கான்ட்ராஸ்ட் இருக்குது பாருங்கள். சாஃப்டாக இருக்குது, கான்ட்ராஸ்ட் எல்லா டைப்பில் இருக்குது. aajii enterprise Madurai vilakuthun area. இதில் நம்பர் கீழே contact நம்பர் கொடுத்துட்டு அதில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் அனுப்பிடலாம். ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷனை காட்ட பாருங்கள். அடுத்து பார்க்குறது ஒரு பட்டு பாருங்கள். 1400 பட்டு வந்து நான் என்ன ரேட் கொடுக்க பாருங்கள். ஹோல்சேலில் 750 ரூபா கொடுத்துட்ருக்கோம். சூப்பர் அந்த விட்ட கலெக்ஷன் பாருங்கள். சாரீ வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த சாரீ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முந்தி கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸு எல்லாமே டாப்பாக இருக்கும் பாருங்கள். aajii enterprise Madurai. இதை பாருங்கள். இந்த சாரீ ஃபுல் ஜரி வரும், நல்லா சாட்டின்னு நல்லா அழகாக இருக்கும் இந்த ரேஞ்சு பாருங்கள். aajii enterprise பாருங்கள், வெறும் 750 ரூபா தான், 750 தான் இது வந்து. இதை பாருங்கள், நல்ல சாரீ விலை கம்மியில் கொடுக்குறாங்க, வாங்குங்க. இந்த மாதிரி இந்த வட்டம் தீபாவளிக்கு நிறைய சேல்ஸ் ஆகும் பட்டு மாதிரி சாரீ பாருங்கள். பூனம் லேட்டஸ்ட் கலெக்ஷன் ரெகுலராக வரும். நம்ம வீடியோ சேனல் இருந்து பாருங்கள், சூப்பராக ஓடி இருக்கும். இந்த மாதிரி குவாலிட்டிக்குள்ள வியாபாரத்துக்கு, ஹோல்சேல் வியாபாரத்துக்கெல்லாம் ரேட்டில் நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வெரைட்டி காட்ட பாருங்கள். அடுத்து பார்க்குறது ஆல் ஓவர் புட்டா பார்க்க போகிறோம். சூப்பர் கலெக்ஷன் ஒரு பார்த்தோன்னு வைங்க, வெறும் 750 ரூபா கொடுக்க போகிறோம். 750 பாருங்கள். ஊசி கோடு பாருங்கள், இதில் நிறைய வரும் மாடல் பாருங்கள். இது ஊசி கோடு மாடலும் வச்சுருக்க பாருங்கள். இந்த மாதிரி லேட்டஸ்ட் கலெக்ஷன் தான் ஐஜி என்டர்பிரைஸில் அந்த சாரீ பாருங்கள். நல்லா டாப்பாக silver zari, gold zari, copper zari மூணுமே வரும். இப்போ நான் சில்வர் ஜரி தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். வெறும் 750 ரூபா. ஆல் ஓவர் புட்டா சாரி ஃபுல்லாக புட்டா வரும் பாருங்கள். ரிச் முந்தி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, பெரிய பார்டர் வந்துடும் உங்களுக்கு. இப்போ நல்லா மூவ்மெண்ட் ஆகிருக்கு பாருங்கள். பெரிய பெரிய பார்டர் 2-3 மாடலாக காட்டுது, எல்லாம் மூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் வாங்கினா வியாபாரத்துக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற செய்முறை செய்கிறது இல்லை ஆன்லைன் இதை மாதிரி இந்த மாதிரி நல்லா லேட்டஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள். ஐஜி என்டர்பிரைஸில் 20 கலர் வரும். 4 கலர் தான் காட்டுருக்கு, வேறு குவாலிட்டி காட்டுற பாருங்கள்.
அடுத்து காக்கிற பாருங்கள், ஒரு 450 ரூபாயில் ஒரு லேட்டஸ்ட் கலெக்ஷன் நிறைய விரும்பக்கூடிய இதெல்லாம் ஒரு செட்டு நிறைய ஆன்லைனில் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களே வந்து வீடியோ பார்த்து ஒரு ஆர்டர் போடுங்க. இது நல்ல மூமெண்ட் ஆகிட்டு இருக்கு. நல்ல ஃபங்க்ஷனுக்கு நல்ல கஸ்டமர் எல்லாமே நல்லா வாங்கிட்டு இருக்கு பாருங்கள். இதோட மாடல் பாருங்கள், 7450 தான் பாருங்கள். ரிச் முந்தி ப்ளவுஸு எல்லாமே கொட்டுற 450 ரூபா பாருங்கள். சூப்பராக இருக்கும். துணி பார்த்தோன்னா நல்லா ஜரி. இது ப்ளவுஸு, அது பாருங்கள். ப்ளவுஸ் உங்களுக்கு தனியாக காட்டுறேன். இது வந்து ப்ளவுஸு நல்லா பொடி பொடி டிசைன் போட்டு ப்ளவுஸு இதை பாருங்கள். பெரிய சைஸில் ப்ளவுஸு இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள் முந்தி, இது முந்தி, இதை பாருங்கள் முந்தி, இது முந்தி, இது வந்து சேரீ. ஒரு சேரீ 450 ரூபா. ஒரு செட்டு ஆன்லைனில் வாங்கிக்கலாம், நேராக வந்து வாங்கிக்கலாம், எப்படி வேணால் வாங்கிக்கலாம். பாருங்கள், ஐஜி என்டர்பிரைஸில் நிறைய அதில் கலர்ஸ் 20 கலர்ஸ் வரும், நிறைய கலெக்ஷன் வரும். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் காட்ட பாருங்கள். இது பாருங்கள், இன்னொரு கலெக்ஷன் காட்ட பாருங்கள். பட்டு சாரீ நல்லா ஹை குவாலிட்டியாக நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். இதில் 25 கலர்ஸ் வரும். நீங்கள் இதை பாருங்கள், இந்த மாதிரி ஷர்ட்டாக எடுத்துக்கலாம். ரேட் பார்த்தோன்னா வெறும் 790. பட் இது நீங்கள் ரீட்டெயில் வெளியே வாங்கினீங்கன்னா 1400 வரும். நம்மக்கிட்ட நீங்கள் ஒரு 4 பீஸ் வாங்கிட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே 4 பீஸ் பிரிச்சுக்கலாம். ரேட் உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். 790 தான். அது பாருங்கள், ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு ஷர்ட்டு வர கூட கிடைக்கும். வாங்க பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கடையோட ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைஸ் Madurai. நம்ம கடையோட யூடியூப் சேனலை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள். இதில் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ரெகுலராக போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.